தமிழ்நாட்டில் 2021ஆம் ஆண்டு முதல் பொன்னான திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி பொற்கால ஆட்சி நடத்தி வருகின்ற எங்களது மாண்புமிகு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க கோவை மாநகர் மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் தளபதி இரத்ததான இயக்கத்தின் சார்பிலும் முத்தமிழறிஞர் செம்மொழி காவலர் தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா இரத்த தான முகாம் இப்பொழுது மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கோவை அரசு மருத்துவமனைக்கு கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள், மாணவர்கள், மகளிர் என்று அனைவருமே ஆர்வத்தோடு இரத்தங்களை தானமாக செய்து வருகின்றார்கள். ஒவ்வொரு ஆண்டும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே தளபதி இரத்த தான இயக்கத்தின் சார்பில் கோவை அரசு மருத்துவமனைக்கு ஆண்டுக்கு 3 முறை இரத்த தான முகாம்களை நாங்கள் நடத்தி வருகின்றோம். தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா, எங்களது இளைஞரணி செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, இந்த 3 விழாக்களுக்கும் நாங்கள் தொடர்ந்து இரத்த தான முகாம்களை நடத்தி வருகின்றோம்.